நீலகிரி மாவட்டம் குன்னூர்ல இருந்து ஆஷிக் அப்படிங்கிறவங்க கேட்குறாங்க, சீட்டு நடத்துபவர் உதாரணமாக பத்து நபர்களை கொண்டு சீட்டு ஆரம்பித்து பதினோரு மாதம் வசூல் செய்து ஒரு மாத சீட்டு தொகையை நடத்துபவர் அஹ், ஒரு மாத சீட்டு தொகையை நடத்துபவர் எடுத்துக்கொள்வது சரியா? மார்க்க ரீதியான விளக்கம் தேவை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பல பல வகைகளில் சீட்டு நடத்துறாங்க. அதுல சில மார்க்கத்தின் வரையறைகளுக்கு உட்பட்டதும் இருக்கிறது, மார்க்கம் தடுத்திருக்கிற முறைகளை நடத்துறவங்களும் பல பேர் இருக்கிறாங்க. இவங்க என்ன கேட்குறாங்கன்னு கேட்டா, மாதாந்திர சீட்டு நடத்துறாங்க, பத்து பேர் சேர்ந்து ஆளுக்கு ஆயிரம் ரூபாயோ அல்லது பத்தாயிரம் ரூபாயோ ஏதோ ஒரு தொகையை போட்டு ஒருத்தர் நின்று அதை வசூல் பண்ணி எல்லாம் பண்றாரு. அதை நடத்துறவர் என்ன பண்றாரு, ஒரு மாத சீட்டு எனக்கு அப்படின்னு அதை எடுத்துக்கிறாரு. இது மார்க் அடிப்படையில் கூடுமான்னு சொல்லி கேட்குறாங்க. இது ஒன்றும் மார்க்கத்துல பிழை இல்லை. எல்லாரும் ஒத்துக்கிட்டாங்கன்னா சம்மந்தப்பட்ட எல்லாரும் எத்தனை பேர் காசு கொடுக்குறாங்களோ அத்தனை பேர் அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டா இதுல ஒன்றும் குற்றம் இல்லை. ஏன்னு கேட்டா அவர் அதுக்காக வேண்டி உழைக்கிறாரு, பாடுபடுறாரு, அவருக்குன்னு ஒரு லாபம் வேணும்னு நினைக்கிறாரு, ஒரு சர்வீஸ் சார்ஜ் வச்சுக்கிறாரு. சர்வீஸ் சார்ஜ் என்ன, ஒரு மாத பணம் தான் எனக்கான சர்வீஸ் சார்ஜ்னு முடிவு எடுத்திருக்கிறாரு. சம்மந்தப்பட்டவங்களும் அதை ஒத்துக்கிட்டாங்க, அந்த தொகை ஓகே தான், அதுல நிறைய மெனக்கெடுதல் இருக்கிறது, நிறைய இழப்புகள் துன்பங்கள்லாம் இருக்குது, அதுக்காக வேண்டி உழைக்கணும், போகணும், வரணும், திடீர்னு ஒருத்தர் தராமல் போயிடுவாரு, அவருக்கு பின்னாடியே மீண்டும் மீண்டும் அலைஞ்சு அந்த பணத்தை வாங்க வேண்டிய தேவை வரும், வாங்கினதுக்கு பிறகு திரும்ப கொடுக்காம போயிடுவாங்க, அதுக்கு பிறகு அதுக்கு பின்னாடி ஓடிட்டு இருக்கணும். இந்த மாதிரி பல விஷயங்கள் அவர் சமாளித்து செய்யறதுனால ஒரு மாத காசு அவர் வச்சுக்கிட்டோம் என்று சொல்லி சம்மந்தப்பட்டவங்களும் ஒத்துக்கொள்கிற நேரத்துல அது ஒன்றும் மார்க் அடிப்படையில் தடுக்கப்பட்டதில்லை, தாராளமா அதை செய்யலாம்.